ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. என் பிள்ளையே, நீ பேசும் வார்த்தைகள் கருணையோடு கூடியதாக இருக்க வேண்டும். வார்த்தைகள் செடிகளுக்கு ஊற்றும் நீரை போன்றது. எந்த அளவிற்கு கருணையான வார்த்தைகளை நீ உபயோகப்படுத்துகிறாயோ அந்த அளவிற்கு மென்மையான மாற்றத்தை வாழ்வில் ஏற்படுத்தக்கூடியது. முதலில் பேசும் வார்த்தைகளை கருணையாக மாற்று. அதன் பின்பு சிந்தனைகளை கருணையாக மாற்று. உனக்குள் ஏற்படும் கருணை மாற்றத்திற்கு பிறகு நீ கேட்டபடி என் கருணை பார்வை உன் மீது விழும். அதற்காக இப்போது நான் உன்னை கைவிட்டு விட்டேன் என்று அர்த்தமில்லை. நீ அடுத்தடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று வழிகாட்டுபவன் நானே. சில கர்ம வினைகளுக்கு முடிவை இப்படித்தான் நீ முடிக்க முடியும். இப்போது தடைப்பட்ட சில விஷயங்கள் விரைவில் மாறும். முருகன் அருளால் என் சொல்லும் சிந்தனையும் கருணையாக மாற வேண்டும் என்று பதிவிடு. மாற்றம் நிச்சயம் நடக்கும்.